ஓம் சக்தி மகா வாராகியே நமக, வாராகியே நமக. இந்த வாராகி பூஜை வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த திதியில் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு அபிஷேகங்கள் செய்து செவ்வரளிப்பூ அர்ச்சனைகள், செவ்வரளி மாலைகள் வாராகிக்கு பஞ்சதீப விளக்கேற்றி அம்பாளுக்கு நைவேத்தியம், கிழங்கு வகைகள். அவளுக்கு பிடித்தது பார்த்திங்கன்னா கிழங்கு வகை தான். வாராகிக்கு பிடித்தது கிழங்கு வகைகள். அந்த கிழங்கு வகைகள் வச்சு அம்பாளுக்கு பூஜை பண்ணலாம். மனமுருகி இப்போ எதுவுமே செய்ய முடியல, எந்த ஒரு பொருளுமே இல்லை அப்படின்னாலும் இந்த பஞ்சமி திதியில் போய் அம்பாளுக்கு விளக்கு போடுங்க. அந்த விளக்கு போட்டாலே போதும், நம்மளோட குறையெல்லாம் தீர்ப்பா. ஏழு கன்னிமாரில் ஒருத்தி தான் பஞ்ச வாராகி. இங்கே சப்த கன்னிமாரும் இங்கே இருக்கிறாங்க நம்ம ஆலயத்தில். மங்கள பிரத்யங்கா தேவி ஆலயத்தில் மூலஸ்தானமாக மங்கள பிரத்யங்கா தேவி இருக்காங்க அம்மா. அவளு அவளுக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு விசேஷம், தேய்பிறை அஷ்டமிக்கு விசேஷம். ஆனால் வாராகிக்கு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி அன்றைக்கி இங்கே விசேஷம். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவருக்கு விசேஷம். சதுர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு விசேஷம், கிருத்திகை முருகனுக்கு விசேஷம், பெருமாளுக்கு புதன் சனிக்கிழமை விசேஷம். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் இங்கே சிறப்பு பூஜைகள் நடைபெறுது. இங்கே அம்பாளுக்கு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் சிறந்த முறையில் நாங்கள் செய்வோம். இங்கே அருள்வாக்கும் அம்மா கொடுப்பா. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா எல்லா தெய்வத்தோட அமைப்பிலும் உத்தரவாக்கு சப்த கன்னிமார்களே பார்த்திங்கன்னா இரு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்பே அம்மா வாராகிலாம் எனக்கு கனவு தோணினாங்க, பிரத்யங்கா தேவியும் தோணினாங்க, சப்த கன்னிமாரும் வந்தாங்க. அதனால தான் அந்த கன்னிமார் இடத்துல வச்சுருக்கேன். அம்மா வந்து கனவுலன்னு சொன்னால தான் அந்த இடத்துல வச்சு அவளுக்கு இந்த இருபது வருஷமாகவே நாங்கள் வந்து பூஜைகள், அபிஷேகங்கள், அலங்காரங்கள் எங்கள் அவளுக்கு பஞ்சமி திதி அன்னைக்கு விளக்கேற்றி வழிபாடுகள் நடக்குது. பிரத்யங்கா தேவி வழிபாடும் நடக்குது. மூலஸ்தானமான பிரத்யங்கா தேவி மூலவராக அம்மா வீட்டிருக்காங்க. படை தளபதி வாராகி, மூலஸ்தானம் அம்மா பிரத்யங்கா தேவி, படை தளபதி வாராகி. ஏழு கன்னிமார்கள் வெளியே வீட்டிலிருந்து அம்மாவை வழிபட்டுட்டு தான் உள்ள பிரத்யங்கா தேவி வழிபாடே பண்ண முடியும். இங்கே வந்து சப்த கன்னிமாரியும் வழிபட்டுட்டு அப்புறம் தான் மூலவரை வழிபடணும். அதனால் அந்த வாராகி எப்போயுமே பார்த்திங்கன்னா ஆலயத்தில் முன்னால் உட்காந்துருப்பாள், கம்பீரமாக இருப்பாள். ஏன்னா இவ வந்து வழிபாடு பண்ணால் எதிரிகள் தொல்லைகள், சத்துருக்கள் நாசமாவாங்க.
பயம் நிவர்த்தி ஆகும். படை தளபதி அம்மாவுடைய காவலாக, வலது கை காவலாக அம்மா சப்த கன்னிமாரியும் பிரத்யங்கா தேவி வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானவ. அதனால் ஏழு கன்னிமார் பிரத்யங்கா தேவி வழிபாடு வேலி பூஜை செஞ்சாலும் இந்த வாராகிக்கு ஏழு கன்னிமார் சொல்லுவாங்க இல்லையா? அம்மாவோட ஆலயத்தில் பார்த்திங்கன்னா பிரமகி சொல்லுவாங்க அம்மாவுடைய உத்தரவாக்கில். மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி இந்த ஏழு சப்த கன்னிமாருமே நம்ம ஆலயத்தில் இருக்கிறாங்க. சிறந்த முறையில் வழிபாடு செய்கிறோம். அவளுக்கு பால் அபிஷேகங்கள், பன்னீர் அபிஷேகங்கள், சந்தன அபிஷேகங்கள், பல வகையான அபிஷேகங்கள் செய்து அவளுக்கு நெய்வேத்திய ஆகாரங்கள் செய்து பூஜைகள் பண்ணுறோம். அதனால் இங்கே வந்து இல்லாத சாமி இல்லை. நம்ம ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களுமே இருக்குது ஒரே இடத்துல. ஒவ்வொரு சாமி கும்பிட்றதுக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி போய் அலைவாங்க. எங்கே போகலாம், எங்கே வரலாம், பெருமாளை கும்பிட்றதுக்கு எங்கே போகிறது, சிவனை கும்பிட்றதுக்கு எங்கே போகிறது, பிரம்மாவை கும்பிட்றதுக்கு எங்கே போகிறது. பிரம்மாவுக்கு கோயிலும் இங்கே இருக்குது. பிரம்மாவுடைய சரஸ்வதி மடியில் உட்காந்துக்கிறாங்க அம்மா சரஸ்வதி கலைவாணி. மூலஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா பிரத்யங்கா தேவி, சரஸ்வதி, பிரத்யங்கரா சரஸ்வதி, மகாலட்சுமி முப்பெருந்தேவியுமே உள்ளே இருக்காங்க. சர்வேஸ்வரர் இங்கே இருக்காங்க. சிறப்பு என்னென்னா சர்வேஸ்வரர் மூலவராக சர்வேஸ்வரர் இருக்காங்க. அஷ்ட பேரும் எட்டு பேரவருமே இங்கே இருக்கிறாங்க. ஆலயத்தை உள்ளே சுற்றி பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வெளிப்புறத்தில் பார்த்திங்கன்னா எட்டு பேரவருமே இருக்காங்க. பெரியநாயகி அம்மா அங்காள பரமேஸ்வரி இருக்கிறாங்க. இந்த மாசி மாதம் சிவராத்திரி வெள்ளிக்கிழமை வருது. சிறப்பாக அஞ்சு கால பூஜை நாங்கள் சிறப்பாக செய்வோம். சிவராத்திரிக்கு இரவு காலத்தில் பிரதோஷ வழிபாடுகள் மாலை செய்து மாலையிலேருந்தே ஆரம்பிச்சிருவோம் பூஜை. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை அடுத்த வெள்ளி உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பிரதோஷ வழிபாடு கூடிய சிவராத்திரி. அதனால் அமாவாசை சிவராத்திரி முடிஞ்சு அமாவாசை வரும், அது இங்கே சிறப்பாக நடக்கும். அதனால் இந்த வாராகி வழிபாடு இன்றைக்கி பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த பஞ்சமியில் அம்மாவை தரிசனம் பண்ணுங்க. ஆலயங்களுக்கு சென்று விளக்கேற்றுங்க. எல்லா இறைவனும் வழிபடுறது சிறப்பு. எல்லா தெய்வத்துக்கும் கும்பிட்டுருந்தாங்க. இப்போ ஒரு திதிக்கு தெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலயத்துக்கு போனால் எல்லா தெய்வம் இருக்கும். எல்லா தெய்வத்துக்கும் விளக்கு போட்டு வழிபட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் எல்லா கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போவோம், பெருமாள் கோயிலுக்கு போவோம், அம்பாள் மாரியம்மன் கோயிலுக்கு போவோம், விளக்கு போட்டு வருவோம். ஆனால் இப்போ இந்த கலியுகத்தில் பார்த்திங்கன்னா பஞ்சமி திதியில் வாராகிக்கு பண்ணுங்க, தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு பண்ணுங்க, சஷ்டிக்கு முருகனுக்கு பண்ணுங்க, கிருத்திகைக்கு முருகனுக்கு பண்ணுங்க, இல்லைங்களா? ஏகாதசி வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்தது அதுக்கு பண்ணுங்க. அது மாதிரி சிவராத்திரி பார்த்திங்கன்னா சிவனுக்கு உகந்தது பண்ணுங்க. பிரதோஷம் வழிபாடுகள் இந்த மாதிரிலாம் அப்போ அப்பப்போ இந்த திதிகள் பார்த்திங்கன்னா இந்த கலியுகத்தில் மக்களுக்கிடையே நிறைய பரவிட்டுருக்கு. நல்ல விஷயங்கள் பரவுது. நல்ல விஷயங்கள் செய்வதனால தப்பு இல்லை. ஆன்மீக வளர்ச்சி மக்களிடையே நிறைய பரவுது. ஆன்மீக வழிபாடுகள் நல்லா செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அம்மாவுடைய அருளை நீங்கள் எல்லோரும் பெறணும்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சக்தி சக்தி பாரதி அம்மா.